ஒரே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைங்கிற மாதிரி வந்து Ayyanar Thunai சீரியலில் இந்த குடும்பத்தில் பாவம் ஒரு வீட்டில் பொண்ணுங்களே கிடையாதுங்கிறதுலேருந்து ஆரம்பித்து இப்போ வந்து நடக்கிற விஷயங்கள் வரைக்கும் எல்லாமே இவங்க தப்பு செய்யாட்டியும் இவங்களுக்காக பிரச்சனையில் சிக்கிக்கிற மாதிரி விஷயங்கள் தான் நடக்குது. அதுவும் சேரன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்ராணியாக இருக்க ஒரு கதாபாத்திரத்துக்கு எத்தனை பிரச்சனைடா அப்படிங்கிற மாதிரி அவர் கொண்டு போய் இப்போ போலீஸ்லாம் வீட்டு வாசலுக்கு வர இவங்க பெரியப்பா மாமா அத்தை எல்லாரும் சேர்ந்து வந்து இவங்களை வந்து ரவுடி பயலுங்க மாதிரி வந்து பேசி ரவுடி பசங்களுக்கு பொறுக்கி பசங்களுக்கு சேர சோழ பாண்டியன் பல்லவன்னு ராஜா பேர் அப்படின்னு சொல்லி கிண்டல்லாம் பண்ணி அவங்களும் இப்போ நேராக ஸ்டேஷனுக்கே தூக்கிட்டு போயிடுறாங்க. அதில் முதல்ல விடமாட்டோம், எங்கள் மேலே தப்பே இல்லை அப்படின்லாம் வந்து என்ன தான் சொல்லி பார்த்தாலும் அதெல்லாம் இல்லை, நீங்கள் வந்து தான் தீரணும் அப்படின்னு கூப்பிட்டு போயிடுறாங்க போலீஸும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரு திரு திருன்னு அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நிலா வந்து வேகமாக டக்குன்னு போயிட்டு நடேசன் கிட்டக்க அவங்க மேலே தப்பே இல்லை, எதுக்கு அவங்கள போய் இப்படி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போகிறாங்க, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு உடனே அவர் வேகமாக சைக்கிள் எடுத்து கிளம்பி போய் தன்னோட தங்கச்சி வீட்டில் பிரச்சனை பண்ணிட்டுருக்காரு. பிரச்சனை பண்ணிருக்கும் போது வந்து இப்படி சாக்கடை மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்போ அங்கே இவங்க வேறு வந்துடுறாங்க. நிலா வேற வந்தோடனே நீ எதுக்குமா இங்கே வந்த, இவனுங்களாம் சாக்கடமா அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து அவங்க மேலே தப்பே இல்லை, மனசாட்சி இல்லாமல் ஏன் நடந்துக்கிறீங்கன்னா பெரிய குடும்பத்து பொண்ணுன்னு பார்த்தா நீ இந்த சாக்கடையில் போய் உட்காந்துருக்கன்னு இவங்களை கிண்டல் பண்ணுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு ஜன்னல் வழியாக நின்றுட்டு இருக்க கார்த்திகாட்ட எவ்வளோ பெரிய தப்பு நடந்திருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியும் அங்கே என்ன நடந்துச்சுன்ட்டு சொல்லிட்டு அவங்க ஃபோன் நம்பரையும் வாங்கிக்கிறாங்க. இதுக்கப்புறம் நேராக ஸ்டேஷனுக்கு கிளம்பி வந்ததுக்கப்புறமா வந்து சேரநாத் என் தம்பிங்களை விட்டுருங்கன்னா அதெல்லாம் விட முடியாது, அடிச்சிருக்கானுங்கன்னா என் அண்ணன் மேலே பொய் பழி போட்டு அடிச்சாங்க, அதான் திருப்பி அடிச்சோன்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. கரெக்டாக அப்போ இவங்க உள்ளர வேகமாக நிலா வந்து நான் தான் அவருடைய ஒய்ஃப் அப்படின்லாம் சொன்னோன்னே சோழனுக்கு இதில் சந்தோஷம் வேறு, இந்த ஒரு ரணகலத்தையும் கிடுகிடுப்புங்கிற மாதிரி அவருக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. இல்லை இவங்க மேலே தப்பே இல்லை, அந்த கார்த்திகா வந்தபோது நாங்கள் தான் இருந்தேன், இவர் அவங்க தான் கட்டி பிடிச்சாங்க, அவங்க தான் இவர் மேலே ஒன் சைடாக லவ் பண்ணுறாங்க, இவர் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லலை அப்படிங்கிறதெல்லாம் சொன்னதுக்கப்புறமா அவங்க வந்து இல்லைம்மா அதெல்லாம் இல்லை, எப்படியோ அடித்த கேஸ் இருக்கேம்மா அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோன்னே இவங்க வேகமாக வெளில வந்துட்டு கார்த்திகா கால் பண்ணி நீங்கள் இப்போ என்ன முடிவு பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் வெளில விட மாட்டாங்க சரி, ஆனால் உங்களுக்கு தெரியல என்ன நடந்துச்சுன்ட்டு, இவங்க காலம் ஃபுல்லாக ஜெயிலில் இருக்கணுமா, அவங்க தப்பே பண்ணாமல் அப்புறம் என்ன காதல் உங்கள் காதல் அப்படின்லாம் வந்து பேச ஆரம்பிக்க இப்போ கார்த்திகா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்துக்கு அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரே வீட்டுக்கு கூட்டு வந்து இப்போ உண்மை கேட்கறதுக்காக கூட்டுற போகிறாங்க. நிலா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த கதை இப்போ எப்படி போகுதுங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.